வணக்கம் நண்பர்களே. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகிற 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இன்றோடு அந்த தொகுதியில் பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. இந்த ஈரோடு தொகுதி என்பது தந்தை பெரியார் பிறந்த பூமியாக இருந்த போதும் இங்கு நாம் தமிழர் கட்சியின் seeman பெரியாருக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டார். அதை பார்த்து அங்குள்ள மக்கள் பொங்கி எழுவார்கள் என்று திமுக எதிர்பார்த்தது. என்றாலும் அங்கு சீமானுக்கு எதிராக எந்த மக்களும் கொந்தளிக்கவில்லை. இது திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அதன் பிறகுதான் தந்தை பெரியார் கழகம், விடுதலை தமிழ் புலிகள் இந்த பல கட்சியினரை அங்கு சீமானுக்கு எதிராக இறக்கிவிட்டுள்ளார்கள். இவர்களெல்லாம் seeman ஒவ்வொரு நாளும் பேசும் கருத்துகளுக்கு எதிராக அங்கு பெரிய அளவில் கோஷம் எழுப்பி வந்துள்ளார்கள். இதன் காரணமாக சீமானின் நாம் தமிழர் கட்சியினருக்கும் பெரியார் ஆதரவு கட்சிகளுக்கும் இடையே அங்கு தொடர்ந்து கை கலப்புகள் ஏற்பட்டு வந்திருக்கிறது. அதோடு seeman மீது நூற்றுக்கணக்கான புகார்கள் திமுக திராவிட கட்சிகள் சார்பில் கொடுக்கப்பட்ட போதும் இப்போது வரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. முக்கியமாக மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை ஈரோடு கிழக்கு தொகுதியில் சீமானை டெபாசிட் இழக்க செய்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளாராம். அதன் காரணமாக அந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் முத்துசாமி உள்ளிட்ட பல திமுகவினர் அங்கு முகாமிட்டு மக்களுக்கு பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டு வருகிறார்களாம். முக்கியமாக வழக்கமான ஓட்டுகளை விட அதிகமான ஓட்டுகளை seeman பெற்றுவிட்டால் பெரியார் பிறந்த ஊரிலேயே பெரியாரை கடுமையாக விமர்சனம் செய்து கூடுதலான ஓட்டுகளை seeman பெற்றுவிட்டார் என்ற கருத்து வெளியாக தொடங்கிவிடும். அதனால் அவரை எப்படியாவது டெபாசிட் இழக்க செய்து விடுங்கள் என்று திமுகவினருக்கு உத்தரவு போட்டுள்ளாராம் ஸ்டாலின். அதே சமயம் சீமானை இதுவரை கைது செய்யாமல் இருப்பதற்கு மு.க. ஸ்டாலினை நோக்கி திராவிட கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதுகுறித்து திமுக தரப்பில் வெளியாகி இருக்கும் ஒரு செய்தியில், இந்த நேரத்தில் சீமானை நாம் கைது செய்தால் அவருக்கான அனுதாப ஓட்டுகள் அதிகமாக விழுந்துவிடும். அப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டால் அதன் பிறகு இன்னும் பெரிய அளவில் திமுகவையும் திராவிட கட்சிகளையும் அவர் விமர்சனம் செய்வார். பெரியாரை விமர்சித்தால் தனக்கு அதிக ஓட்டு கிடைக்கும் என்று தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருப்பார். அதனால்தான் அவர் மீது கைது நடவடிக்கை எடுத்து அனுதாப ஓட்டுகளை அவர் பக்கம் திருப்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கைது செய்யாமல் இருக்கிறோம் என்று மு.க. ஸ்டாலின் தரப்பிலிருந்து கி. வீரமணிக்கு செய்தி பறந்துள்ளது. அதே சமயம் ஈரோடு தேர்தல் நடந்து முடிந்ததும் சீமானை வருகிற பிப்ரவரி 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பாக கைது செய்வோம். அதன் காரணமாகவே ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்கள் என் மீது பெரியாரின் வெங்காயத்தை வீசினால் நான் உங்கள் மீது வெடிகுண்டு வீசுவேன் என்று seeman பேசியது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். நாம் கண் அசைத்ததும் சீமானை கைது செய்ய காவல்துறை தயார் நிலையில் உள்ளது என்று சொல்லி திராவிட கழகத்தை அமைதிப்படுத்தி வைத்துள்ளார் ஸ்டாலின். அதனால் வருகிற 7ஆம் தேதி seeman கைது செய்யப்பட்டு விடுவார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது.
அதோடு ஒருவேளை இந்த விவகாரத்தில் seeman ஐ திமுக அரசு கைது செய்யாத பட்சத்தில் ஒட்டுமொத்த திராவிட கட்சியினரும் பெரியார் அபிமானிகளும் திமுகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே seeman ஐ எப்படியாவது கைது செய்துவிட வேண்டும் என்று காவல்துறைக்கு ஆர்டர் போட்டுவிட்டாராம் mk.stalin. அடுத்த செய்தி, ஆளுநர் விவகாரம்! ஜனாதிபதி பிரதமருக்கு நாங்கள் உத்தரவு போடுவதா? mk.stalin க்கு அதிர்ச்சி கொடுத்த உச்ச நீதிமன்றம். தமிழக முதலமைச்சர் mk.stalin ஆளுநர் விவகாரத்தில் தொடர்ந்து நாடக அரசியல் செய்து வருகிறார். ஒரு பக்கம் ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். இன்னொரு பக்கம் ஆளுநர் தமிழ்நாட்டிலேயே இருக்க வேண்டும், அப்போதான் எங்களுக்கு மக்கள் ஆதரவு அதிகரிக்கும், அந்த அளவுக்கு அவர் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பாஜக அரசுக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சமீபத்தில் கூட மீடியாக்களிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்படி சொல்லிக்கொண்டே ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டுள்ளார் ஸ்டாலின். திமுக அரசு சார்பில் அளிக்கப்பட்டுள்ள மனுவில் கடந்த ஆண்டு ஜனவரி முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரையாற்றாமல் வெளிநடப்பு செய்தார் ஆளுநர் ரவி. இதுகுறித்து ஏற்கனவே நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளோம். இந்த நிலையில் இந்த ஆண்டும் முதல் கூட்டத்தொடரின் போது திமுக அரசு கொடுத்த அறிக்கையை படிக்காமலேயே தேசிய கீதத்தை இசைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு வெளிநடப்பு செய்துவிட்டார். இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை அவர் தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால் அரசியல் சாசனத்திற்கு எதிராக ஆளுநர் செயல்படுவதால் அவரை திரும்ப பெறுவதற்கு மத்திய அரசுக்கும் ஜனாதிபதிக்கும் உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிப்ரவரி 3ஆம் தேதியான இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு இந்த மனுவை விசாரித்தது. அப்போது அரசியல் சாசனத்தின்படி அமைச்சரவையின் வழிகாட்டுதலோடுதான் ஆளுநர் செயல்பட வேண்டும். ஆனால் தமிழக ஆளுநர் ரவி அப்படி செயல்படுவதில்லை. அவரது செயல்பாடு சட்டப்பேரவையை மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அவமதிக்கும் செயலாக உள்ளது என்று திமுக சார்பில் வழக்கறிஞர்கள் வாதாடியுள்ளார்கள். அதை கேட்ட நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அது குறித்து கூறும்போது, ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் வைத்துள்ள இந்த கோரிக்கையை ஏற்று ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு எங்களால் எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. காரணம், நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநர் விவகாரத்தில் ஜனாதிபதியோ பிரதமரோ தான் முடிவெடுக்க வேண்டும். அதனால் இது குறித்த புகார்களை நீங்கள் அவர்களுக்கே அனுப்பி வைக்கலாம். உச்சநீதிமன்றம் விவகாரத்தில் எந்த ஒரு முடிவும் எடுப்பதற்கு சட்டத்தில் இடமே இல்லை என்று mk.stalin க்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதி இன்று ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறார். இப்படி நீதிமன்றத்தின் மூலம் எப்படியாவது ஆளுநர் ரவியை தமிழ்நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று mk.stalin கடுமையாக முயற்சி எடுத்த போதும் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று உச்சநீதிமன்ற நீதிபதி இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார். அதனால் இனிமேல் தமிழக ஆளுநரை பொறுத்தவரை ஜனாதிபதி திரும்ப அழைக்கும் போது மட்டும்தான் இங்கிருந்து செல்வார். திமுக அரசால் அவரை இங்கிருந்து வெளியேற்றவே முடியாது என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, விஜயின் பலம் என்ன? சர்வே நடத்த களமிறங்கிய aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ள நிலையில் அவரது பலம் என்ன? விஜயகாந்த் அளவுக்கு ஓட்டுகளை பெறுவாரா, இல்லை அதைவிட குறைவாகத்தான் பெறுவாரா என்ற பலதரப்பட்ட விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தனது கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வரும் விஜய் தனது கட்சியில் இணைந்திருக்கும் aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி போன்ற தேர்தல் வியூக நிபுணர்களை வைத்து தமிழகம் முழுக்க ஒரு சர்வே நடத்துவதற்கு உத்தரவு போட்டுள்ளார். ஏற்கனவே தமிழகம் முழுக்க விஜய் கட்சிக்கு மாவட்ட தலைவர்கள் தற்போது நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் தனது தமிழக வெற்றி கழகத்திற்கு எவ்வளவு இளம் வாக்காளர்கள், எவ்வளவு முதியவர்கள் உள்ளார்கள், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகப்படியான செல்வாக்கு உள்ளது, எந்தெந்த தொகுதிகளில் பின்தங்கி உள்ளோம் என்பது குறித்த அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு களத்தில் இறங்க வேண்டும் என்பதற்காக இந்த சர்வேயை நடத்தப் போகிறாராம். இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுக்க உள்ள தவெக நிர்வாகிகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளார்கள். கூடிய சீக்கிரம் aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி இருவரும் தமிழகம் முழுக்க சென்று இந்த சர்வேயை நடத்தப் போகிறார்களாம். இதன் மூலம் தனது கட்சிக்கு எப்படிப்பட்ட மக்களின் ஆதரவு கிடைத்திருக்கிறது, அடுத்த கட்டமாக மக்களின் ஆதரவை பெறுவதற்கு இன்னும் எந்த மாதிரியான அரசியலை தான் முன்னெடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு களத்தில் இறங்கப் போகிறாராம் விஜய். அது மட்டுமின்றி ஆந்திராவின் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி பாணியிலேயே அரசியலை முன்னெடுக்கும் விஜய் இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாடு முழுக்க பாத யாத்திரை செல்ல போகிறாராம். அதனால் இப்போது சர்வே நடத்த செல்லும் இவர்கள் விஜயின் பாத யாத்திரை எந்தெந்த ஊர்கள் வழியாக செல்ல வேண்டும் என்பதையும் திட்டமிடப் போகிறார்களாம்.
நண்பர்களே, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்து வரும் நாம் தமிழர் கட்சியின் seeman தந்தை பெரியாரை மிக கடுமையாக விமர்சனம் செய்ததை அடுத்து அவரை பிப்ரவரி 7ஆம் தேதி கைது செய்ய mk.stalin திட்டமிட்டு இருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி மற்றும் தமிழக சட்டசபையை r.n.ravi அவமதித்து விட்டார், அதனால் அவரை தமிழ்நாட்டிலிருந்து திரும்பப் பெறுவதற்கு ஜனாதிபதிக்கும் பிரதமர் modi க்கும் உத்தரவு போடுமாறு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த mk.stalin க்கு எதிராக அதிர்ச்சி தீர்ப்பு கொடுத்திருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.